கோபி தாலுகா அனைத்து போதகர்கள் சார்பிலும் அனைத்து கிறித்துவ மக்களின் சார்பிலும் நடைபெறுகிற இந்த கிறித்துவ கிறிஸ்மஸ் திருநாள் விழாவில் எங்களை அழைத்து நாங்களும் உங்களோடு தான் என்கிற அந்த உணர்வோடு எங்களை அழைத்து இங்கே மரியாதை செய்திருக்கிற எங்கள் அமைப்பில் தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிற அன்பிற்குரிய தம்பி Ashok Meshach அவர்களே, அமைப்பினுடைய மாவட்ட அமைப்பாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, கடுக்காம்பாளையம் ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிற எங்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய நல்லசிவம் அவர்களே, நகர்மன்ற தலைவர் நகர செயலாளர் அண்ணன் நாகராஜன் அவர்களே, இங்கே எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கிற ஒன்றிய கழக செயலாளர் முருகன் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, மாநில நெசவாளர் அணியினுடைய துணை செயலாளர் தம்பி மணிமாறன் அவர்களே, மற்றும் இங்கே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற கிறித்துவனுடைய எண்ணங்களை, வாழ்க்கையை மக்களுக்கான செய்தியாக மக்களிடத்தில் எடுத்து சென்று கொண்டிருக்கிற இந்த அமைப்பின் பிரச்சாரகராக செயல்பட்டு கொண்டிருக்கிற மத போதகர்கள், இங்கே குழுமி இருக்கிற சான்றோர்கள், பெரியோர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நம்முடைய முருகன் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார், நான் படித்தது சிஎஸ்ஐ பள்ளியில்தான், என்னுடைய 10ஆம் வகுப்பு வரை கொளப்பலூர் மரியன்னை பள்ளியில் தான் படித்தேன் என்று சொன்னார். முருகன் மட்டுமல்ல, இங்கே இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் அவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் எல்லோரோடும் நாம் கட்டுண்டு இருக்கிறோம். அதுதான் உண்மை. என்னுடைய தந்தையுடைய திருமணத்தை நடத்தி வைத்தவர் ஒரு ஃபாதர், தேவசகாயம் என்கிற ஃபாதர் தான் எங்கள் அப்பாவோட கல்யாணத்தை நடத்தி வச்சார். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா திராவிட இயக்க உணர்வோடு தந்தை பெரியாரின் பின்னால் ஒரு தொண்டராக இந்த இயக்கத்தில் இருந்து பணியாற்றி சட்டமன்ற உறுப்பினராக தன்னுடைய நிறைவு நாள் வரை அவர் அந்த கொள்கைக்காக வாழ்ந்தவர். அப்போ கடுமையான ஒரு எதிர்ப்பு இருந்த அந்த காலகட்டத்தில் அதாவது புரோகிதரை வச்சு மந்திரம் ஓதி செய்கிற திருமணங்கள் மட்டுமே சட்டப்படி செல்லும் என்கிற அந்த காலகட்டத்தில் என் தந்தை அதை மறுத்து, இல்லை, ஒரு ஃபாதர் செஞ்சு வச்சாலும் அது கல்யாணம் கல்யாணம் தான் சொல்லிட்டு எங்கள் அப்பா ஒரு ஃபாதரை வச்சு தான் கல்யாணத்தையே வந்து நடத்துனாங்க. அந்த மாதிரி இந்த மக்கள் ஏதாவது ஒரு விதத்தில் அனைத்து மக்களும் ஒரு உண்மையான அன்போடு, நட்போடு, நேசத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாடுதான் நம்முடைய தமிழ்நாடு. இது எந்த சூழலிலும் இந்த இணைப்பு சங்கிலி அறுந்து போகாது. அறுப்பதற்கான முயற்சிகள் எத்தனை நடந்தாலும் அது இந்த மக்களிடத்தில், இந்த மண்ணில் பழிக்காது என்பதற்கு சான்றுகள் தான் சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கிற செய்திகள். இங்கே இருக்கிற ஐயா கனகசபை அவர்கள், நான் சின்னதிலிருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க இவங்கெல்லாம். அண்ணன் ஆல்வி, நாங்கெல்லாம் ஸ்கூலில் படிக்கிறப்பிருந்து அவங்களையெல்லாம் நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். ஏன்னா இதே ஊரில் இதே மண்ணில் இவர்களோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு தெரியும் எங்களுடைய வாழ்க்கை என்ன, வாழ்க்கை முறை என்ன, நாங்கள் எந்த கொள்கையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம், எப்படிப்பட்ட உண்மையான நேர்மையான வழியில் எங்களுடைய வாழ்க்கை செல்கிறது என்பதை அவர்கள் அறிவார்கள். அவர்களுடைய வாழ்க்கை முறை இந்த மக்களுக்காக ஏதாவது ஒரு விதத்தில் அன்பை, கருணையை, சமாதானத்தை, சாந்தத்தை இந்த மண்ணில் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக உழைக்கிற தேவ தூதர்களாகத்தான் நாங்கள் அவர்களை பார்க்கிறோம். அவர்களை என்னைக்குமே நாங்கள் எதிரிகளாகவோ அல்லது இந்த மண்ணிற்கு விரோதமானவர்களாகவோ நாம் பார்த்ததில்லை. அவர்களும் அதே போல்தான் இந்த மக்களிடத்திலே அந்த அன்பை, அந்த சமாதானத்தை, அமைதியை எடுத்துச் செல்லுகிற பணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளில் நாங்கள் ஏதோ தேர்தலுக்காக இங்கே வந்திருக்கிறோம்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. எங்களை பொறுத்தவரை நாங்கள் உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உங்களில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அசோக்கோட அம்மா எங்கள் மேலே பேரன்பு வைத்தவர்கள். இன்னைக்கு அசோக்கு நானும் இந்த இடத்துக்கு வந்து உட்கார்றோம். அசோக் என்னை வந்தே ஆகணும்னு கட்டாயப்படுத்துறாருன்னா அவர் இன்னைக்கு இந்த பொறுப்பில் இருக்காருன்றதுக்காக இல்லை. நாங்கள் சிறு வயதிலிருந்து ஸ்லாட்ரோஸ் வீதியில் அவங்க அம்மா டீச்சராக, அவங்க அப்பா அசோக்கோட தம்பி அசோக், நாங்கள்லாம் சின்னதிலிருந்து ஒரே குடும்பமாக வாழ்ந்தவர்கள், வளர்ந்தவர்கள். எங்களுக்குள் எந்த விதமான பேதமும் இல்லை. எங்களுக்குள் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களுடைய எண்ணங்களும் அதுதான். அதைத்தான் இன்றைக்கு சமூக நீதி அரசாக, சமநீதி அரசாக அனைத்து மக்களும் இந்த மண்ணில் உண்மையாக அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த சித்தாந்தத்தில், அந்த கொள்கையில் அவர்கள் வாழ வேண்டும் என்கிற அடிப்படையில் ஒரு நல்ல ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற நம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய படையில் நாங்கள் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இங்கே உங்களுக்கான இந்த கிறிஸ்துமஸ் விழா வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக எங்களை அழைத்திருக்கிறார்கள். அதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.